வணக்கம். டெஸ்ட் ஃபைவ் முதல் கேள்வி. இறை என்பதன் பொருள்? விடை கடவுள். இரண்டாவது கேள்வி. இறை சின்னரை போட்டிருக்காங்க என்பதன் பொருள்? விடை உணவு. மூன்றாவது கேள்வி. பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகல கொடுத்துருக்கிறது முத்தமிழ். முத்தமிழ். விடை மூன்று கூட்டல் தமிழ். மூன்று கூட்டல் தமிழ். நான்காவது கேள்வி. பிரித்து எழுதுக. பாடான் திணை. பாடான் திணை. விடை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. ஐந்தாவது கேள்வி. பிரித்து எழுதுக. ஈராயிரம். விடை இரண்டு கூட்டல் ஆயிரம். இரண்டு கூட்டல் ஆயிரம். ஆறாவது பிரித்து எழுதுக. நிற்பதொன்றில். நிற்பதொன்றில். நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். ஏழாவது எதிர்ச்சொல் தருக. தாழ்ந்த. விடை உயர்ந்த. விடை உயர்ந்த. எட்டாவது வலம்புரி. விடை இடம்புரி. இடம்புரி. ஒன்பதாவது எதிர்ச்சொல் தருக. சான்றோர். விடை ஆன்றோர். சான்றோருக்கு எதிர்ச்சொல் விடை ஆன்றோர். ஹெட்டிங்கை வந்து தெளிவாக வாசிக்கணும், வாசித்து தான் எழுதணும். பத்தாவது வாடகை என்பதன் பொருள். வாடகை என்பதன் பொருள். விடை குடிக்கூலி. குடிக்கூலி. பதினொன்றாவது எதிர்ச்சொல் தருக. பேதை. எதிர்ச்சொல் பேதை. விடை மேதை. பன்னெண்டாவது பந்தயம் என்ற சொல்லின் பொருள் தருக. பந்தயம் என்ற சொல்லின் பொருள் தருக. பணயம். பணயம். சரியான விடை பணயம். பதிமூணாவது பதிமூணாவது கேள்வி. தெம்பு என்பதன் பொருள் ஊக்கம். தெம்பு என்பதன் பொருள் ஊக்கம். சரியான விடை ஊக்கம். பதினான்காவது கேள்வி.
ஏற்ற தமிழ் சொல் தேர்க. ஜெராக்ஸ் நகலகம். ஜெராக்ஸ் என்பதன் தமிழ் சொல் நகலகம். பதினைந்தாவது ஏற்ற தமிழ் சொல் தருக. பிரசங்கம். சரியான விடை சொற்பொழிவு. பிரசங்கம் சரியான விடை சொற்பொழிவு. பதினாறு தேம்பாவணி என்ற நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். தேம்பாவணி என்ற நூலின் ஆசிரியர் வீரமாமுனிவர். பதினேழாவது ராமாயணம் சரியான தொடர் அறிக. கம்பர். சரியான விடை கம்பர். பதினெட்டாவது பெரிய புராணம் எழுதியது சரியான விடை சேக்கிழார். பெரிய புராணம் எழுதியது சேக்கிழார். பத்தொன்பதாவது பூங்கொடி என்ற நூலின் ஆசிரியர் முடியரசன். பூங்கொடி என்ற நூலின் ஆசிரியர் முடியரசன். இருபதாவது கேள்வி இலக்கண குறிப்பு தருக. புதிர்கொள். சரியான விடை புதிர்கொள்ளுக்கு வினைத்தொகை. சாம்பியன்ஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வுகள், தினசரி தேர்வுகளின் தொகுப்புகள் நம்மளுடைய வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்குது. ஸோ நீங்கள் அதை டச் பண்ணி மொத்தமாக எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி கீ ஆன்சரும் பார்த்துக்கோங்க, அதிலேயே இருக்கும். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.